Hi friends, welcome to Kattavandi Channel. இப்போ நீங்கள் பார்க்குறது மஹிந்திரா 575 சர்பாஞ்ச் மாடல் வண்டி வந்து 2006 மாடல், ரெண்டு ஓனரு. வண்டி இருக்கிற இடம் சத்தியமங்கலத்தில் இருக்குது. டிஸ்பிளேவில் தெரியறது பார்ட்டியோட நம்பர். நீங்கள் டைரெக்டாக பார்ட்டிக்கே கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இன்ஜினு க்ரௌனெல்லாம் கிளியராக இருக்கும். சேறு ஓடாத வண்டின்னு சொல்லியிருக்காங்க. டாப்பு ஊக்கு பம்பர் எல்லாமே முறையாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வண்டி வந்து நம்ம நேரில் போய் பார்க்கல. நாலு டயரும் ஒரிஜினல் டயர் தான். மீடியமான கண்டிஷனில் இருக்குது. நீங்கள் நேரில் போய் இன்ஜின் க்ரௌனெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அவங்க வந்து எல்லாமே கிளியராக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சேறு ஓடலன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேரில் போய் பாருங்கள். பாருங்கள், டாப் ஊக்கு பம்பர் எல்லாமே தெளிவாகவே இருக்குது. வண்டியில் எந்த குறையும் இல்லை. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த மஹிந்திரா 575 சர்பாஞ்ச் வண்டியோட ரேட்டு 2 லட்ச ரூபாய் தான் சொல்கிறாங்க. நேரில் போனால் முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாம். இதுவுமே ஃபைனல் ரேட்டு, ஃபிக்ஸட் ரேட்டெல்லாம் கிடையாது. நேரில் போங்க, முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கோங்க. இதுக்கு ஃபைனான்ஸ் வசதி கிடைக்காது. ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வர மாதிரி இதுக்கு ஃபைனான்ஸ் வசதி கிடைக்காது. நீங்கள் அமௌண்ட் கட்டி செட்டில்மெண்ட் எடுத்துக்கலாம். வண்டி 2006 மாடலு. வண்டி வந்து ரெண்டு ஓனரு. மஹிந்திரா 575 சர்பஞ்ச். வண்டியோட ரேட்டு 2 லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் போனால் முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாம். வண்டி இன்ஜினு க்ரௌன் எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. டாப் ஊக்கு பம்பர் எல்லாமே செட்டாகவே இருக்குது. ஆர்சி கையிலே இருக்குது. நேரில் போய் செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணி கொடுங்க.